சங்கீதம் 17:4. மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விலக்கமாய் என்னை காத்துக்கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காட்டுப்பகுதியில் ஒரு மனுஷன் நடந்து போனான். அவன் எங்கே பாம்பு வந்து தன்னை கொத்திவிடுமோ என்று பயந்து கொண்டே நடந்தான். இயற்கையாகவே பாம்பு தீய குணங்களை கொண்டது. அப்படிப்பட்ட பாம்புவும் எங்கே மனிதர்கள் யாராவது தன்னை பார்த்து விடுவார்களோ என்றே வந்தது. இருவரும் எதிர்பார்த்தபடியே ஒருவரையொருவர் பார்த்தனர். அப்பொழுது பாம்பு தன்னை அந்த மனுஷன் ஏதாவது செய்து விடுவதற்குள் அவனை தீண்டிவிட வேண்டும் என்று எண்ணி அவனை கொத்திவிட்டு ஓடியது. அந்த சூழ்நிலையில் அந்த மனுஷன் என்ன செய்ய வேண்டும்? இங்கு தன்னை தீண்டிய பாம்பை தொடர்ந்து போய் அடிக்க வேண்டுமா அல்லது தன்னுடைய உடம்பில் ஏறிக்கொண்டிருக்கும் விஷத்தை போக்க மருத்துவம் செய்ய வேண்டுமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நாமும் தீய குணங்கள் நிறைந்தவர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்யும் செயலினால் நாம் காயப்பட்டாலும் அவர்களுக்கு எதிர்த்து நிற்காமல் நம்மை அவர்களுடைய பாதைக்கு விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். ஆம், நம்மை தேவனுக்கு பிரியமானவர்களாக மெருகேற்றிக் கொள்ள வேண்டுமே தவிர அவர்களோடு வாக்குவாதம் செய்வதோ அவர்களை எதிர்த்து நிற்பதோ கூடாது. அதனால் ஒரு பிரயோஜனமும் ஏற்பட போவதில்லை. காரணம், நாம் அவர்களோடு வாக்குவாதம் செய்யும் போது அவர்களுக்கும் நமக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. அதை தேவனும் விரும்ப மாட்டார். அதனால்தான் தாவீது தன்னை துஷ்டனுடைய பாதைக்கு விலக்கி என்னை காத்து கொள்கிறேன் என்றார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் துன்மார்க்கருடைய பாதைக்கு விலக்கி நம்மை காத்து கொள்ள வேண்டும். பழிவாங்குதல் என்பது அவருக்குரியது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.